கிட்டத்தட்ட வண்டி வாங்கினதுலேருந்து என் வண்டிக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வண்டி வாங்கின ரேட்டோடவே அதிகமாக செலவு பண்ணிட்டேன் இந்த சர்வீஸுக்கு மட்டும். அது ஏன் சொல்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஜென்ரல் சர்வீஸ் விடுவோம், அப்படின்னா கொஞ்சம் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சர்வீஸ் விடுவோம். பட் ஆனால் என் வண்டி எதில் கையை வச்சாலும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் சரியாக பண்ணலையா, இல்லைன்னா ஷோரூமில் வந்து சொதப்பி கொடுத்தாங்களா தெரில. ஒன்று ஒயர் ஃபால்ட் ஆகிடும், அப்படி இல்லைன்னா டயர் பஞ்சர் ஆகிடும். இதே மாதிரி அடிக்கடிக்கு இங்கே பாருங்கள், பின்னாடி தான் பண்ணிகிட்டே இருக்காப்புல. ராயல் என்ஃபீல்டு எடுக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து எடுங்க. ஏன்னா அலாய் வீல் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா பஞ்சர் ஆனால் கூட வெளியே போயிட்டு சாதாரண ஒரு பஞ்சர்களில் போய் கூட பஞ்சர் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் வீல் வந்து நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சர் வந்து ஒரு சில கடைங்களில் தான் போடுவாங்க, ஒரு சில கடைகளில் போட மாட்டாங்க. சரியா? பார்த்து என்ஃபீல்டு வச்சுருக்கவங்க இதை டேக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை எடுக்க போகிறாங்க என்ஃபீல்டு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ டேக் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க. இது ஃபோக்ஸ் வீலு. ஆனால் இந்த வீலை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், எந்த பஞ்சர்களையும் உங்களுக்கு பஞ்சரே போட மாட்டான். ஏன்னா இது யாருக்கும் பஞ்சரும் போட தெரியாது, இதை வீலை கைட்டு போட தெரியாது.
பஞ்சர் போடுவாங்க, கைடு கொஞ்சம் டஃப்பா இருக்கும், வேற ஒண்ணுமே இல்லை.
இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இது இருக்குல்ல, டிஸ்க் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்கான். ஆல்ரெடி நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு பஞ்சர் போட்டிருப்போம், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சர்வீஸ் விட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்துருக்கேன் வண்டியை. பாருங்க, பளிச்சுன்னு இருக்கா, எல்லாமே மாற்றிருக்கேன் வண்டியில். இப்போ திருப்பி வந்து பேட்ரி வீக் ஆயிடுச்சு, அதனால் இப்போ பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க.
சூப்பரா இருக்கும்.
அப்படியா? ஆனால் இந்த வண்டி செலவு வச்சதுன்னா பயங்கரமாக வச்சிரும். செலவு வைக்கலன்னா செலவே வைக்காது. வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாத்தையும் மாற்றுற மாதிரி இருக்கும், ஒன்றும் விடாத. இப்போ எல்லாமே மாற்றிருக்கிறோம். இப்போ மாற்றுனதுல பார்த்தீங்கன்னா
எல்லாமே எங்க மாத்திரம் நம்ம.
எல்லாமே எங்கே மாற்றுறோமா. இந்த வண்டி வாங்குறவங்க கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. அலாய் வீலாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபோர்ட்ஸ் வீலாக வாங்குனீங்க அப்படின்னா அடிக்கடி டயர் மாற்றுற மாதிரி இருக்கும், அடிக்கடி பஞ்சர் ஆகும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக வாங்குறது ரொம்ப நல்லது. செம்ம சவுண்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.